ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பராக ஹெல்த் ட்ரிங்க் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி தாங்க, டக்குன்னு செஞ்சிடலாம், அவ்வளோ நல்லது. இது மாதிரி ஹெல்த்தி ட்ரிங்கெல்லாம் எப்போ தெரியுமா செய்யணும்னு தோணும்? இந்த உடம்பு முடியாத டைமில் தான். இப்போ எல்லாருக்கும் எங்கே பார்த்தாலும் ஒரே ஜுரம். அந்த ஜுரம் வந்தால் பத்து நாள் ஆனால் கூட டயர்டாகிடுது. அதில் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் வந்துடுச்சு, எனக்கு தான் லாஸ்ட்டாக வந்தது. ரொம்ப போட்டு படுத்தி எடுத்துச்சு ஒரு பத்து நாள். இந்த மாதிரி டைமில் தான் நம்ம எந்த அளவுக்கு சிக்காக வீக்காக இருக்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியுது. முடிஞ்ச அளவுக்கு எப்படி சொல்கிறது, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டா தான் நம்ம உடம்ப பார்த்துக்க முடியும். நம்ம நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்க எல்லாரையுமே பார்த்துக்க முடியும். கருப்பு உளுந்து ரொம்பவே முக்கியமானது உணவில் நம்ம சேர்த்துக்கணும். ஆனால் இந்த கருப்பு உளுந்தெல்லாம் இப்போ யாருமே யூஸ் பண்ணுறதே இல்லை. ஒன்றுமே இல்லைங்க, வாங்கி நல்லா க்ளீனாக தான் இருக்குது. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சிக்க வேண்டியதான். அதில் எக்ஸ்ட்ரா சேர்க்குறதெல்லாம் நம்ம விருப்பம்தான். நான் கொஞ்சம் ஏலக்காயும் பாதாம் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா என்ன நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கிலோ கருப்பு உளுந்து எடுத்திங்கன்னா அரை கிலோவுக்கு வந்து பாதாம், முந்திரி, இந்த வேர்க்கடலை, உடச்சக்கடலை நூறு நூறு போட்டிங்கன்னா ஒரு கிலோ கணக்கு வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் அரைச்சா அந்தளவுக்கு ரொம்ப பவுட்ராக வரல. இந்த மாதிரி பாலில் போட்டு நல்லா கலந்து விட்டாலே நமக்கு இந்த மாதிரி கஞ்சி மாதிரி வந்துடும். இல்லை இன்னும் கொஞ்சம் க அளவு கம்மியாக போட்டு நம்ம பாலில் ஆற்றி கொடுத்தாலும் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். என் பெரிய பொண்ணு இந்த கஞ்சி மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்குன்னு குடிச்சிடறா. சின்னவளுக்கு வந்து பாலில் போட்டு கொஞ்சம் தண்ணி போல் ஆற்றி கொடுத்தா அந்த மாதிரி அவளுக்கு பிடிக்குது. இல்லை நீங்கள் அல்வா மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு அதெல்லாம் ஒரு சத்துமே ஒன்றுமே கிடையாது. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சத்து மாவு கஞ்சியெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு ஒரு வயசு வரையெல்லாம் நான் கம்பல்சரி இந்த கஞ்சி அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். அப்புறம் வளர வளர நம்ம ஃபுட்டு கொடுக்க ஆரம்பித்த பிறகு இதெல்லாம் விட்டுடுறோம். இதெல்லாமே ஒரு நேரத்துக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்தி, ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா நீங்கள் லட்டு மாதிரி கூட நிறைய நெய் ஊற்றி லட்டு மாதிரி பிடிச்சி கொடுத்தாலும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நைட்டுக்கு வந்து சப்பாத்தி எறா தொக்கு இதுதான் செய்ய போகிறேன். உடம்பு சரியில்லாமல் சரியாக சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. அதனால் எறா தொக்கும் சப்பாத்தியும் நல்ல ஒரு காம்பினேஷன். சிக்கன் கிரேவி இந்த மாதிரி ஹெவியாக சப்பாத்தி குருமா இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது செம்ம அட்டகாசமாக இருக்கும். நல்லா பெரிய எறாவாக இருந்தது. நிறைய பெப்பர், மிளகாத்தூள்லாம் போட்டு அப்படியே கிரேவியாக வச்சுட்டேன். அதில் குக்கரில் செய்யும்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலுமே அந்த மூடி ஒரு விசில் விட்டு எடுத்தோன்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனியாக மேலே மிதக்கும். நிறைய எண்ணெய் தேவைப்படாது கடாயில் செய்கிறத விட குக்கரில் செய்கிறது. ஒரே விசில் விட்டு எடுத்து நார்மல் வீட்டில் இருக்க மசாலா தான் போட்டிருக்கேன். பெருசாக மசாலா எதுவும் சேர்க்கல. எறா கிரேவி பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. எறா எப்போயுமே நிறைய விதத்தில் செஞ்சாலுமே இந்த வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கா இஞ்சி பூண்டு தூக்கலாக போட்டு செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பொண்ணு நான் தான் சப்பாத்தி செய்வேன்னு செஞ்சுட்டுருக்கேன். பெரியவ நீ சுடு சுட்டு கொடு நான் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு அவள் சாப்பிட்டுருக்கா. ரொம்ப நாள் கழிச்சு சப்பாத்தியும் எறா தொக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த ஹெல்த் ட்ரிங்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். உடம்பு வலி, முதுகு வலி எல்லாத்துக்குமே நல்லது. கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிற ஸ்டேஜில் இருக்க பொம்பளை பசங்களெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம வீட்டில் இருக்க வரையும் தாங்க நம்ம பொம்பளை பசங்களே முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும். அவங்க கட்டி கொடுத்த பிறகு நம்மளால் இந்த அளவுக்கு பார்த்துக்க முடியாது.